அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துஆ ஏற்கப்படாத அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்தை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா துஆக்கள் ஏற்கப்படாததான். சிலரெல்லாம் பல வருடங்களாக துஆ கேட்குறோம், எங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை, அல்லாஹ் பதில் தரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கவனித்தோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் நமக்கு உடனடியாக கபூல் செய்து தருவான். முதல்ல ஒவ்வொரு முஅமீன்களும் கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவும் அல்லாஹ்விடத்தில் வீண் போகாது. அது அல்லாஹ் தஆலா நமக்கு மூன்று வகையாக நமக்கு பிரித்து கொடுக்குறான். முதலாவது, நம்ம கேட்ட துஆவிற்கு அல்லாஹ் உடனடியாக பதில் கொடுத்துருவான். இரண்டாவது, அதனுடைய பிரதிபலனை பலனை நமக்கு மறுமையில் கொடுப்பான். மூன்றாவது, நம்முடைய பாவங்களை அந்த அளவிற்கு நமக்கு மன்னிக்கிறான். இப்போது நம்முடைய துஆவை நம்ம கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மூன்று விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இதில் ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, பாவமான காரியங்களை குறித்து நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்காம இருக்கணும். ஹராமான ஒரு தேவை எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அது நமக்கு கபூல் ஆகாது. இதை நம்ம கவனிக்கணும். எது ஹராம், எது ஹலால், நம்ம ஹராமான துவாவை கேட்குறோமா ஹலாலான துவாவை கேட்குறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இரண்டாவது, நம்ம கேட்கக்கூடிய துவாவில் நம்ம அவசரம் காட்டாமல் இருக்கணும். நான் உடனே துவா செஞ்சேன், அல்லாஹ் எனக்கு உடனே கொடுக்கணும் அப்படின்னு அவசரமே நம்ம படக்கூடாது. அல்லாஹ் நமக்கு எப்போ கொடுத்தா அது நமக்கு நலவாக இருக்குமோ அப்போ அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். மூன்றாவது, நம்ம துவா கேட்பதற்கு முன்பாக நம்ம யாருக்கிட்டையாவது பேசாமல் இருந்தோம், சண்டை வச்சுருந்தோம், இரத்த உறவுகளை நம்ம முறித்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா முதல்ல அவங்கக்கிட்ட போய் நம்ம பேசி சமாதானம் செஞ்சு பிறகு தான் நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இன்றைக்கு நம்மள பலரும் செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, பல வருடங்களாக துவா கேட்பாங்க, ஆனால் தன்னுடைய இரத்த உறவை முறிச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்போ எப்படி நம்முடைய துவா கபூல் ஆகும்? இதை பற்றி நிறைய ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை சாதாரணமாக நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். நிறைய பேர் ஹஜ் உம்ரா கூட செய்வாங்க, ஆனால் இரத்த பந்த உறவுகள் கிட்ட பேசாமலே அந்த நல்ல அமலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு அது தெரியறதில்ல. அந்த அமலுக்கான எந்த விதமான பலன்களும் அவங்களுக்கு கிடைக்காது. இதை பற்றிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா எவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்கிறான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
அல்லாஹ் தாலா படைப்புகள் எல்லாத்தையும் படைச்சு முடிச்சு வச்சிருக்கும்போது உறவுகள் எல்லாமே சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வினுடைய காலடிகளை பற்றி பிடிச்சுக்கிட்டு கேட்குமா, உறவுகளை துண்டிச்சு வாழ்கிறத விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடியா அல்லாஹ், அதற்காக தான் உன்னுடைய காலை பிடிச்சு நிற்கிறோம் அப்படின்னு மன்றாடுமா. அப்போ அல்லாஹ் சொல்வானா, உன்னை உறவை பேணி நடக்கிறவங்க கூட நானும் நல்ல முறையில் நடந்துக்குவேன், உன்னை துண்டிச்சு வாழ்கிறவங்கள நானும் துண்டிச்சிருவேன், இது போதுமா, இது உங்களுக்கு திருப்தியா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அப்போ அந்த உறவுகள் சொல்லுமா, ஆம் அல்லாஹ்வே எங்களுடைய இரட்சகனே, இது போதும், இது கண்டிப்பாக உனக்காக நடக்கும் அப்படின்னு சொல்லுமா. இந்த ஹதீஸை நம்மள எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சுருக்கோம்? இந்த ஹதீஸில் நமக்கு தெளிவாக புரியுது, உறவுகளோடு சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது, அவனுடைய கிருபை நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் நம்ம கூட சேர்ந்து இருப்பான். ஆனால் உறவுகளை நம்ம துண்டிச்சோம் அப்படின்னா அல்லாஹுக்கும் நமக்கும் இடையே கண்டிப்பாக பிளவு இருக்கும். அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையும் கபூல் செய்ய மாட்டான், நம்முடைய எந்த காரியத்திலையும் அல்லாஹ் இருக்க மாட்டான், நமக்கு உதவி செய்யவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலம் நம்ம தெரிஞ்சு இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் இதை நம்ம சரியாக கடைபிடிக்கணும். இன்னும் இந்த உறவை நம்ம சரியாக கடைப்பிடிச்சா நமக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது, நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறும், நமக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகின்றவர் அல்லர், மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள் நம்ம கூட அன்பாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க, உறவாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட நம்ம சேர்ந்து போகிறது உறவு அல்ல. அவங்க சண்டையிட்டு பிரிஞ்சாலும் நம்மக்கிட்ட இருந்து விலகி போனாலும் நம்ம அவங்கள விடாமல் பின்தொடர்ந்து அந்த உறவை நம்ம விடாமல் நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான உறவு அப்படின்னு இந்த ஹதீஸில் சொல்லப்படுது. மற்றொரு ஹதீஸ், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கும் ஒரு நற்செயலை எனக்கு கூறுங்கள் என்று அவசரமாக கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருக்கு ஏதேனும் அவசர தேவை இருக்கலாம், அதனாலேயே இந்த மனிதர் இவ்வாறு கேட்கலாம் என்று கூறிவிட்டு, நீங்கள் அல்லாஹ்வை வழிபடுங்கள், அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்காதீர்கள், இன்னும் தொழுகையை ஜக்காத்தை கடைபிடியுங்கள், இன்னும் உறவை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஒரு ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தொழுகையை தொழுங்க, கடமையான தொழுகையை தொழுங்க, ஜக்காத் கொடுங்க, இன்னும் உறவுகளை நீங்கள் பேணுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சிறந்த ஒரு வார்த்தைகள் பாருங்கள்.
மற்றும் ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையுமே பாதுகாக்க வேண்டும். இன்னும் உறவுகள் கிட்ட நம்ம நடந்துக்கிற முறைக்கு அல்லாஹ் நமக்கு மறுமை நாளில் எவ்வளவு பெரிய பரிசை கொடுக்க போகிறான் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சம்பவம் ஒரு ஹதீதில் இடம் பெற்றிருக்கு. நாளை மறுமை நாளில் ஒரு அண்ணன் ஒருவரும் தம்பி ஒருவரையும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படுமா. அண்ணன் சொல்வாராம், யா அல்லாஹ்வே, நான் உலகத்தில் வாழும்போது என்னுடைய தம்பிக்கு நிறைய கொடுத்தேன், என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்தேன், அவன் எனக்கு எதையுமே திருப்பி கொடுக்கல, அதனால் இப்போது அவன்கிட்ட இருக்கிற நன்மையை எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கேட்பாராம். அதற்கு நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, என்ன என்னுடைய உம்மத்தர் இப்படி கேட்குறாங்க, என்ன ஒரு நிலைமை என்னுடைய உம்மத்துக்கு அப்படின்னு. அல்லாஹ் சொல்வானா, உன் தம்பிக்கிட்ட அப்படி எந்த விதமான நன்மையுமே கிடையாது அப்படின்னு. உடனே இந்த அண்ணன் சொல்வாராம், சரி நன்மை இல்லாட்டி பரவாயில்லையா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை எல்லாம் என் தம்பிக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு. அதற்கும் நமது நபி அவர்கள், என்னுடைய சமுதாயத்தினர் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்களே அப்படின்னு கவலை கொள்வாங்களாம். உடனே அல்லாஹ் 2 மலக்குமார வர சொல்லி இவரை அழைச்சிட்டு போய் அந்த ஒரு வீட்டை காட்டுங்க அப்படின்னு. உடனே சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை போய் அந்த அண்ணன் பார்த்தாராம். 60,000 அறைகள் கொண்ட ஒரு மாளிகையாம். எப்படி 1 2 10 கிடையாது, 60,000 அறைகள் கொண்ட ஒரு மாளிகை. அதுவும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாளிகை அப்படின்னா அது எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பாருங்க. அதில் இல்லாத வசதிகளே கிடையாதாம். அந்த அண்ணன் வெளியே வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்வாராம், யா அல்லாஹ்வே, இது யாருக்கு நீ வச்சிருக்க, இதை அடையக்கூடிய அரசன் யார் அல்லாஹ் அப்படின்னு கேட்பாராம். அப்போ அல்லாஹ் சொல்வானா, நீ உலகத்தில் இருக்கும்போது உன்னுடைய தம்பியினுடைய உறவை நீ பேணி நடந்து கொண்டதற்கான கூலி, அந்த மாளிகைக்கு சொந்தக்காரன் நீதான்ப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்வானாம். அப்படியா அப்படின்னு அந்த அண்ணன் மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருப்பாராம். அப்போ அல்லாஹ் சொல்வானாம், உன்னுடைய தம்பியினுடைய கையை பிடிச்சுக்கிட்டு நீ அந்த மாளிகைக்குள்ள நுழை அப்படின்னு. அப்போ உடனே அந்த அண்ணன் தன்னுடைய தம்பியை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு இருவரும் சேர்ந்து அந்த மாளிகைக்குள்ளே போவாங்களாம். இந்த உலகத்தில் நம்ம உறவை பேணி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு சிறப்பாக அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இதை வந்து ஒரு சம்பவமாக நம்ம கேட்டுட்டு நம்ம அதோடு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா மறுமை நாள் உண்டு. அந்த நாளில் நம்ம செஞ்ச அனைத்து விதமான செயல்களுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதன் மீதும் ஈமான் கொண்டு தான் நம்ம ஒரு முஃமினா வாழ்ந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்முடைய எல்லா செயல்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியே ஆகணும். நம்ம செஞ்ச எல்லா செயல்களுக்கும் நம்ம நன்மைகளை பெற்றுக்கொண்டே தான் ஆகணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஹதீதோட அடிப்படையை பார்த்து இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே உறவுகளை பேணி நடந்து கொண்டு இப்படிப்பட்ட உயர்ந்த மாளிகைகளை பெற்றுக்கொள்ளவும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்னும் இந்த உலகத்தில் உறவை பேணி நடந்தால் எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு ஹதீஸின் மூலம் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது வாழ்வாதாரம் ரிஸ்க் விசாலமாக்கப்படுவதற்கும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதற்கும் யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் தமது உறவை பேணி வாழட்டும் என்று. அதாவது யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுக்கணுமோ, யார் அதை விரும்புகிறாங்களோ, தன்னுடைய வாழ்நாள் ஆயுசு நீடிக்கணும் அப்படின்னு யார் விரும்புகிறாங்களோ அவங்க தன்னோட உறவுகளை பேணி நடந்து கொள்ளட்டும் அப்படின்னு. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். நம்ம உறவுகளோடு இருக்கிறதுக்கு இவ்வுலகத்தில் நமக்கு செல்வம் அதிகப்படுத்தப்படுது, நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்படுது, இன்னும் மறுமையில் நமக்கு உயர்தரமான மாளிகைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கறான். இன்னும் இவ்வுலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் என்னுடைய துவா கபூல் ஆகலை, நான் பல வருஷமாக கேட்குறேன், அது என்ன மற்றவங்களுக்கெல்லாம் கபூல் ஆகுது, எனக்கு மட்டும் கபூல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடந்துக்கோங்க. அவங்க பேசலைனாலும் நீங்கள் போய் பேசுங்க, சமாதானம் செய்யுங்க, அவங்களோட உறவாக இருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். இன்னும் அல்லாஹ்வே சொல்கிறான், உறவுகளை பேணி நடக்கிறவங்க கூட நானும் இருப்பேன், இன்னும் உறவுகளை துண்டிச்சு இருக்கிறவங்கள நானும் துண்டிச்சிருவேன் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருடைய வாழ்க்கையெல்லாம் மாற்றி அமைக்கணும், யாருடைய துவாவெல்லாம் கபூல் ஆகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஹதீஸை நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் அந்த ஒரு விஷயத்திற்கு அல்லாஹ் தஆலா இவ்வுலகிலும் பல சிறப்புகளை நமக்கு கொடுக்கறான், இன்னும் மறுமையிலும் நமக்கு பல சிறப்புகளை கொடுக்கறான். இன்னும் நம்முடைய உறவுகளுக்காக நாம் செலவிடக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு தர்மம் செய்த சதக்கா செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கறான். இன்னும் யாரெல்லாம் கடனில் இருக்கீங்களோ, வாழ்வாதாரத்தில் கஷ்டப்படுறீங்களோ, வறுமை இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் உங்கள் உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செலவு செய்யுங்க. அவங்களுடைய தேவைகளை கேட்டு நீங்கள் நிறைவு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவு பரக்கத்தை கொடுப்பான், கடன்களை நீக்கி வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஹதீஸின் அடிப்படையை கவனித்து இதன்படி நம்முடைய உறவுகளை பேணி நடந்து கொண்டு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.